Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் தொடர்ந்து தமக்கு நெருக்கடி தரமாக இருந்தால் இஸ்ரேல் நாட்டிலிருந்து பிடித்து வரப்பட்ட பணைய கைதிகளினுடைய தலைவிதி நெருப்பாக மாறிவிடும் என்றும் அவர்கள் இஸ்ரேலுக்கு சவப்பட்டிகளில் தான் வர வேண்டி வரும் என்பதும் இஸ்ரேலுக்கான கடைசி எச்சரிக்கை என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றது. இதற்கு உதாரணமாக போட்டோஷாப்பில் செய்யப்பட்ட உண்மை அல்லாத ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த புகைப்படத்தில் இஸ்ரேலிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஒருவர் இருப்பதாகவும் அவரின் பின்னால் துப்பாக்கியுடன் ஹமாஸ் நிற்பதாகவும் இந்த படம் இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் அவரை நெருங்குவார்களாக இருந்தால் அவருடைய தலைவிதி முடிந்துவிடும் என்பது இந்த செய்தியாகும். இதற்கு முன்னதாக கடந்த சில தினங்களின் முன்னர் ஆறு பேர் கொல்லப்பட்டது தெரிந்ததே. இவர்களை மீட்பதற்காக தாங்கள் நெருங்கி வருகின்ற வேளையில் ஹமாஸ் அமைப்பு இவர்களுடைய கதையை முடித்து விட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் எருசலேமில் நடைபெற்ற பத்திரிகையாளர் மாநாட்டில் கூறியிருக்கின்றார். இது இவருக்கு ஒரு எச்சரிக்கை என்றும், ஆனால் இந்த உடலங்கள் மீட்கப்பட்டதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு முன்னதாக அவர்கள் கொல்லப்பட்டதாக பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமரனுடைய எருசலேம் பத்திரிகையாளர் மாநாட்டில் அவருக்கு பலவேறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருப்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். முதலாவது, இஸ்ரேலுக்கு உள்ளே கடத்தி செல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர்கள் தொடர் அழுத்தங்களை கொடுத்து வருகின்றார்கள். எதிர்க்கட்சிகள் இணைந்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம் செய்ய போவதாக கூறுகின்றன. அதேவேளை அமெரிக்கா எதிர்க்கின்றது, சர்வதேசம் விமர்சிக்கின்றது. இத்தகைய நெருக்குவாரங்கள் இருந்தாலும் உண்மை என்பது என்ன? நயவஞ்சக எதிரிகளாகிய ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடை தெரியாமல் விட முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே பேச்சுக்களுக்கு அவர் தயாரில்லை என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. பணைய கைதிகள் அத்தனை பேரும் மீட்கப்பட வேண்டும். காசா என்பது ஆயுத ரீதியாகவும் எதிர்காலத்தில் எந்த ஒரு எதிர்ப்பு ரீதியாகவும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் இல்லாத நிலமாக இருக்க வேண்டும். அதற்கு மேல் அதற்கு எதுவுமே கிடையாது. ஹமாஸ் அமைப்பு இருத்தல் கூடாது. வடபுல இஸ்ரேலில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலினால் மக்கள் ஓடிவிட்டார்கள். அவர்கள் வாழிடங்களுக்கு திரும்ப வேண்டும். இந்தளவு காரியங்களையும் தான் செய்ய வேண்டுமே அல்லாமல் இப்பொழுது மற்ற விடயங்களில் கவனம் செலுத்த முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை காசாவில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தடுப்பூசி போடும் பணியை உலக சுகாதார ஸ்தாபனம் விரைவாக செய்து கொண்டிருக்கின்றது. பத்து வயதிற்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகளுக்கு போலியோ தடுப்பூசிகள் போடப்படுகின்றன. இதுவரை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிள்ளைகளுக்கு போடப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பிள்ளைகளுக்கு போட வேண்டிய தேவை இருப்பதாக முன்னர் கூறியிருந்தார்கள். ஹமாஸ் அமைப்பினுடைய ஆயுத பிரிவாகிய அல் குவாசிம் படை பிரிவினர் பணைய கைதிகளினுடைய உயிர்களுக்கு இனி உத்தரவாதம் இல்லை என்று கூறியிருப்பதானது இஸ்ரேலில் பலத்த பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மைதான். எனவே பணைய கைதிகளையும் மீட்க முடியவில்லை. இஸ்ரேலிய படைகளை காசாவின் தென்புலத்தில் இருந்து விலத்தவும் முடியவில்லை.
காசாவை எதிர்ப்பற்ற பிரதேசமாக மாற்றவும் முடியவில்லை. இஸ்ரேலிய பிரதமரனுடைய கனவுகளை நிறைவேற்ற முடியவில்லை. அதேவேளை ஹமாஸ் அமைப்பினுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்ற முடியவில்லை. அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனை தொடர்ந்தும் தீராத பிரச்சனையாக இருக்கின்றது. இது இன்று நேற்றைய பிரச்சனை அல்ல, அப்பிராந்தியத்தில் ஆழ புரையோடி போன ஒரு பெரும் பிரச்சனையாகும். இவற்றை பேச்சுவார்த்தையால் தீர்க்க முடியாது என்பது இதுவரை காலமான யதார்த்தமாக இருக்கின்றது. இப்போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய நிலையில் வயோதிபம் அடைந்திருக்கின்ற ஒரு சூழலில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஜுனிக்கான ஒரு பார்வை அவரிடம் இருக்காது என்பதும் உலகறிந்த உண்மையாக இருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளோ ஒரு பெரும் போர் வராமல் இருந்தாலே இப்போதைக்கு ஆறுதல் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். காசாவில் இருக்கின்ற மக்களினுடைய துயர் அப்படியே இருக்கின்றது. அவர்கள் துயர் சுமந்த மக்களாகவே நிற்கின்றார்கள். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உலக மனித குலத்திற்கு வழி தெரியாத அளவிற்கு அனைத்து இடங்களிலும் டெலிமா என்று கூறப்படுகின்ற வழியற்ற அடைப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அடைப்பை விலக்கி முட்டை அவிழ்க்கும் வரை இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.